சாதகர் மோனா சர்க்காரிடம் இனிய அன்னையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் நாள் நிகழ இருந்த ஆசிரம பள்ளியின் ஆண்டு விழா மற்றும் அணிவகுப்பு ஆகியவற்றிற்காக ஒரு பிரார்த்தனையை அளித்திருந்தார். பின்னர் டிசம்பர் நான்காம் தேதி சாதகர் இனிய அன்னையாரை சந்தித்த போது நிகழ்ந்த உரையாடலில் அந்த பிரார்த்தனை வாசிக்கப்பட்ட போது உணரப்பட்ட ஓர் அற்புதம் இங்கே விளக்கப்படுகிறது. அந்த பிரார்த்தனையை பிரெஞ்சு மொழியில் திரு மோனா சர்க்கார் ஒலி வாங்கியின் முன் நின்று வாசித்தார். அதனை கேட்ட அமிர்தாதா உறுதித்தன்மையுடனும் மிகுந்த நல்லெண்ணத்துடனும் நன்றி தெரிவித்தார். அந்த பிரார்த்தனை அவரை மிகவும் தொட்டது. கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து ஓடியது. அமிர்தாதா மேலும் கூறினார், அணிவகுப்பிற்கு பின் நாங்கள் நின்று கொண்டிருக்கும் போது நளினியும் நானும் திடீரென்று ஒலிபெருக்கியின் மூலமாக தெளிவாக ஸ்பஷ்டமாக இனிய அன்னையாரின் குரலிலே பிரார்த்தனை வாசிக்கப்பட்டதாக உணர்ந்தோம். மின்னல் வெட்டு போல் ஓர் எண்ணம், அன்னையார் இப்பொழுது எல்லாம் வெளியே வருவதில்லையே என்ற எண்ணம் வந்தது. ஆயினும் அன்னையாரின் குரலை கேட்டு ஸ்தம்பித்து பின்வாங்கி நின்றுவிட்டேன். அவரது குரலை கேட்டு உணர்ச்சி பெருக்கால் நிறைந்து போய் ஓரடி முன்வைத்து இனிய அன்னையார்தாம் அங்கிருந்து வாசிக்கிறாரா என்று பார்த்தேன். ஆனால் வாசித்தது மோனாதான். ஆனால் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் சக்திமிக்க கம்பீரமான பிரமிக்க வைக்கிற எனது ஜீவன் முழுவதையும் உவகையால் ஆட்கொள்கிற இனிய அன்னையாரின் குரலை கேட்டு நான் சிலிர்த்து போனேன். இத்தகைய உணர்வுமிக்க அன்னையாரின் சாநித்தியம் அங்கு செயல்பட்டது.